வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பத்தை வச்சு அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சித்திரன் சார் பாக்கிரா சார் அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ மேடம் உபாஷ் எல்லாம் பண்ணியிருக்காங்க நடராஜ் அவர் பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் அந்த இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரக்கான இந்த ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால விஷயங்களால போக வேண்டிய நிலைமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸிங்கோட இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மைச் சம்பவம் வச்சு எடுத்திருக்கு இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கு எங்கே போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம்சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜு தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க நாங்கள் ஆக்ட் பண்ணிக்கிறோம் இதில் என்னன்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேலை பண்ணாமக்கார்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக இருக்கும் பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் ஸோ நல்லபடியாக படம் முடிச்சு அவர் நினைச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமானான்னு அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு இப்போ வந்து எங்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி இருக்கா வந்து எங்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக படத்துக்கு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லோருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு ஃப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும் சொல்கிறவங்க முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்கனால் கொஞ்சம் சப்போட்டு நாங்கள் வந்து ஆக்டிங் ராம்சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான நடந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்கி வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசை போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க எவ்வளோ சிரமம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஊர்லேயும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி அன்றைக்கே ஓசாரத்தில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கே ஓகே பண்ணி பண்ணி விட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பா உடம்பு அப்பாவோட தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆட்டவனை காரணம் பண்ணி என்னுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சுக்கோங்க நினச்சிருந்தேன்

சொல்லுமா வந்து உங்களுக்கு வந்து வந்தவரை ஒரே எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலிதா சுந்தர ஆகிய சொன்னார் உண்மையில சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமாவலர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபது இருபத்தஞ்சு படங்கள் தான் தமிழ் சினிமாவலர்கள் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்துன்னா இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா சினிமாவலத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது அதுக்கெல்லாம் காரணம் போன்ற தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாக நாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசன்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி எல்லாம் நிர்வாகிப்பாங்களோ அதை விட மிகச்சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக இன்றைய சொல்லியாங்க நடராஜன் சரி பார்த்தாங்க சரி தங்களுடைய பணியை இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்காங்க இது போன்ற குடும்பங்கள் படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான அவங்க வேகத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்த எல்லாருமே விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சுருக்காங்க லிஸ்ட்டு பார்த்து தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துட்டு போன தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எல்லோரும் மறுந்த விஷயம் இவங்களில் பல கருந்திங்க ஆனா ஆனால் பாக்யராஜிங்க வந்து கேரணம் அதுக்கு முக்கியமான காரணம் ஏற்ப அமெரிக்காவிலேருந்து வந்து ஒரு திரைப்படத்தை இருக்கணும் ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மால முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா வளத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் அதில் சினிமா வளரத்துடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்குன்ற ஒரு கலைஞர் தான் அதனாலதான் அதனால தான் இப்படி வந்து அந்த இயல்பு முக்கிய அவரால் வந்து வெளிக்காட்ட யார் சினிமாவில் போனாலும் நான் முழுசாக சப்போர்ட் பண்ணணும் ராம் சேவா பிரச்சனைக்கு என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நினைச்சுக்கணும் நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தஞ்சர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் இங்கே பதிவு செய்ய நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் இருக்க மிக முக்கியமான ஒரு எல்லாருமே நல்ல கதைகள் ஆற்றல் படைக்கிறவர்கள் எவ்வளோ கதைகள் வந்து இன்னைக்கு கதாசியை எழுதியிருக்காங்க பல இலக்கியம் அதனால் கூடுமான இருக்கணும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எடுத்துக்கிறதா இப்போ நானும் வந்து பல படங்களை கதாசி வச்சே கேரக்ட் பண்ணோன்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்துக்கானே அதுக்கு திரைக்கதை மிக இன்னொரு தேர்ந்த ஒரு கதாசி போக முடியும் சினிமாவில் எத்தனையோ பேர் இருக்காங்க வரும்போது அந்த அளவு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும் போது அது இன்னும் மிக சிறப்பான இடத்தை அனைவருக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ஒரு நல்ல கதத்து ஒரு நல்ல ஒழிப்பு சினிமாவில ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் கேட்கின இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாம மிகப்பெரிய வெற்றி அடைவருக்கு அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முருகுவாக நீங்க நினைக்கிற நூறு பசங்க குறை இல்லாம படமா இருக்க பேசுறீர்கள்

சொல்றீங்க உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது இப்போ பதினேழு பத்தொன்பது வந்து இல்லைங்க நீங்க பிஸியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனா என்னன்னா நீங்க இவ்வளவு எல்லாம் பிஸியா இருக்கிறது அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா அதுக்கு வந்து என்னென்ன தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட எட்டு லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கையில் வீக்லைன் சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குது போட்டு ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேற எந்த படமே ஒவ்வொன்றை தன்னாளில் எடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்கிற சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அது ஏதோ ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டர்ல நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக இருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறது பெரிய இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சொன்னார் சொன்னால கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்து போகிறது இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாகவாக இருந்தாங்க அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற தேட்ரு ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டிங்க

மேடை கிடைச்சா இப்படி பேசுவாங்க கஷ்டமா இருக்குதுன்னு அதான் பேச முடியும் வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து சங்கம் வச்சிருக்காங்கல்ல அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும் கவர்மெண்ட் வந்து அது அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும் அது விட்டு போட்டு தியேட்டர் இல்லாம என்ன இருக்கும் கேரளா வந்து கவர்மெண்ட் இந்த சினிமா நஷ்டம் ஆகணும்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல ஏன் சினிமாவை கண்டுக்கவே மாட்டாங்க கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில் வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம்

அப்போ மக்கள் எந்த தேர்ட்டு போவாங்க விட்டுருங்க அவங்களே இல்ல வேற யாரால ஒரு புது இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேர்ட்ட கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க வருது சிவாஜி படம் வருது அங்க ஜெமினி படமும் வரும்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் அத மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க என்ன கிடையாது டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்பதுனாலயா அந்த படத்தாயகனாலயா அதெல்லாம் கிடையாது கதாநாயகனாலதான் கண்டிப்பா அந்த பிரதீப் ரங்கநாத முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதுனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்ல

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தேட்டரில் ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்குது இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படமும் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சிருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடி இருக்கு இப்ப சொல்ற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு பாலை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பார்த்த படம் எங்க உங்களால பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் பாக்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுக்குவோம் இந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணுன்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும் நினைக்கிறேன் நீங்க சொல்றதுங்க அந்த டாமினேஷனுங்க ஒரு காலத்து டிஸ்ட்ரிகூட்டர் கையில இருந்து ஒரு காலத்துல ப்ரொடியூசர் டாமினேஷனா இருக்கும் அப்புறம் தேட்டருக்கு அந்த மாறி மாறி வந்துட்டு தான் இப்ப டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சாரு தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொடியூசர் எல்லாம் பெரிய பெரிய பேனர் இருக்கிற ப்ரொடியூசர்லேயே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளவு கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே அவங்களும் எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோரிகளை இறைக்கிறதுனால கண்டிப்பாக பணம் ஓடிகிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக முடிய வேற பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சக்ஸஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாஜம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இருக்கு இருக்குது அதுக்கு பத்திரிகை முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் பேசுறதுல ஆட்சியா இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எணை சுடும் படத்தை எப்படியாவது மக்கள் ஒரு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதுல உங்க ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு பண்ணணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது எனை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ள இதை பத்தி போடுங்க தப்பு இல்லை

நீங்களே சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது இந்த இந்த செய்தியை பத்தி சொன்னா ஜனங்க பாக்க மாட்டாங்க இதுக்கு ஒரு டைவர்ஷனா ஒரு கேப்டன் தேவைப்படுதுன்றது இல்லை அப்புறம்

ஹாய் என் பேர் நடராஜ் நட்ராச்சுந்திராஜ் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கேன் ராம்சிவா டைரக்ஷன்ல அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்துல என் கேரக்டர் பேர் வெட்ரி ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆபீசர் ஆனா வந்து ஐபிஎஸ் படிச்சிட்டு ஐபிஎஸ் படிக்கிட்டு இருக்கறதுலயே ஜாலியா வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் எங்க அப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவர் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் அண்டு படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் இருக்கும்போது சில கஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை அது போக இன்னொரு சைடு கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன் Hi, Vanakkam. First, yallar ko nandri inge under kaga pero this is the I think it's the padam release aga and uh, I'm grateful and thankful Ram Seva sir and Hema auntie ke and and I'm glad I'm part of this entire team I ki is sir he's not here with us but I I got a chance to play his daughter so I'm very grateful for that. அதை விட நீங்க எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கங்க சின்ன படம் கே யார் போய் பார்ப்பாங்களா ஸோ ப்ளீஸ் நீங்க மீடியாக்கார ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ஐ ஹோப் எவ்ரி ஒன் கோஸ் அண்ட் வாட்சஸ் இன் தி தியேட்டர் தேங்க்யூ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க கொஞ்சம் போய் பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க இனிய தினத்தில் இன்னொரு முக்கியமான செய்தியும் உங்களுக்கு பகிர்ந்து அவருடைய அடுத்த படம் வந்து முழுக்க முழுக்க லண்டனாசரங்கிற நிறுவனத்தின் சார்பில் அண்ணன் தான் தான் அடுத்தது வந்து அப்போ ஒரு படத்தை ஏற்ற இருக்கிறார் செய்தியும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதே மகிழ்ச்சி நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் சொல்லி ஒரு

இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க ஒரு படம் நல்லப்ப ரப்பர் பண்ணு ஏற்படத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் பெருசாக ப்ரொமோட் பண்ணாங்க ப்ரொமோட் பண்ணது மக்கள் தான் படம் நல்லா இருந்தது ப்ரொமோட் பண்ணாங்க அதனால எந்த ஒரு ப்ராடக்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வலிந்து திணிச்சு இவங்க போய் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தேவை ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க வேறு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க அவங்க நண்பர்கிட்ட சொல்லும்போது ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் ரொம்ப சூப்பராக இருந்து ட்ரை பண்ணு சொல்லுங்க நீங்கள் அந்த ஹோட்டல் ஃப்ளியார் இந்த ஓட்டர் ஓட்டர அவங்களுக்கு இல்லை ஆனால் நீங்க கேம் பண்ணுறீங்க ப்ராடக்ட் இஸ் குட்டு அதனால நீங்கள் ஓர்ட்ஸ் பண்றீங்க அதுதான் சினிமா சினிமா எல்லாம் நீங்கள் நம்ம ட்விட்டர் ஹேண்டில் இப்போதான் இருக்கு இன்ஸ்டா ஹேண்டில் இப்ப தான் இருக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு நேரம் பாவ செயலர் படம்லாம் வெற்றி பெற்ற போது இவெல்லாம் யாருன்னா அப்புறம் சொன்னீங்க அது வந்து ஒரு பதப்போட வந்து பெரிய நடிகருடைய படங்கள் வரும்போது அந்த படம் நல்லா இருக்கா இல்லையாங்க ரெண்டாவது விஷயம் எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி தான் நீங்களே கூட எட்டு படம் வந்து கூட விடாமுயற்சி வருது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னு நீங்க எந்த படத்தை முதல்ல சூஸ் பண்ணுங்க அப்படி இருக்கும் அந்த படத்தை தான் ஜனங்க சூஸ் பண்ணுவாங்க போது நாம அதை போய் சிக்கிக்க கூடாது தானே டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது இருந்தும் டிராஃபிக் ஜாம்ல கார் ஓட்டுவானா புத்தி சாத்திரமா ஒரு நாள் தள்ளி போகலாம் நினைப்படா தான் நீங்க பண்ணுவீங்க இந்த படம் இந்த படம் நாங்க வந்து நீங்க விளையிட மாட்டீங்களா அந்த போக்கு இந்த படத்துக்கு எல்லா இடத்துக்கும் நடக்கும் இந்த படத்துக்கு நாங்க டேட் பிக்ஸ் பண்ணும்போது

நம்மளுடைய மனநிலையில வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் சுடுதுன்னு சொல்றேன்னா அங்கே போனா கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப் அது ஒரு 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 வந்து நமக்கு எப்பயுமே இந்த லைஃப் கான்செப்டே இப்போ நம்ம சும்மா வழிபோக்கு ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சிட்டு போயிடுவோம் பட் அது ஃபியூச்சர்ல வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பா இருக்கும் அதுதான் இந்த படத்துடைய முக்கிய இதாக இருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்கோம் ஆனா ஒரு டைம்ல திரும்பி பார்க்குறப்ப அங்க தப்பா தெரிஞ்சிருக்கும்

எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி நம்ம சாரு வந்து அடுத்த என்னோட ப்ராஜெக்ட்ல ஆர்எல்ஸ் சொல்லிட்டு மகிபா தேவன் அண்ணா ப்ரொடியூசர்ல அந்த சார் லண்டனுக்கு போறோம் உங்களுடைய இதே மாதிரி இந்த படம் மூலியமா எனக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஸோ உங்க சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்